நாகப்பட்டினத்தில் பெய்த தொடர் மழையால் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் ஒரு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சம்பா மற்றும் தாளடி பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக இளம் நாற்றுகள் பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கியது. மழை நின்ற போதும் வயல்களில் உள்ள வெள்ள நீர் வடிவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அதாவது ஆறுகள் மற்றும் வாய்க்கால்களை ஆக்கிரமித்துள்ள வெங்காய தாமரைகள் தடுப்பணைகளில் சென்று சிக்கிக்கொண்டு மழைநீரை வடிய விடாமல் தடுத்து வருகின்றது. இதனால் நாகை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மழைநீர் வடிவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வடவூர் ஊராட்சியில் கடுவையாற்றில் அப்பகுதியை சேர்ந்த ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று சேர்ந்து தங்கள் சொந்த செலவில் கடுவையாற்றில் உள்ள வெங்காய தாமரையை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தமிழக அரசு வெள்ளத்தில் மூழ்கியுள்ள சம்பா மற்றும் தாளடி பயிர்களை காப்பாற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த ஆற்றினுடைய பேர் கடுவையாறு. அந்த ஏற்கனவே தடுப்பணை போட்டிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தடுப்பணை வந்துச்சுங்க. அந்த தடுப்பணை வந்ததுலேருந்து எங்களுக்கு இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி பாதிப்பாக இருக்குது. அந்த தடுப்பணைக்கு தனியாக ஒரு ஆளை செப்பரேட்டாக போட்டால் தான் நாங்கள் அப்பப்போ அதை எடுத்து விட, தண்ணி வந்து தேங்கினாலும் எடுத்து விட்டு எங்களுக்கு விவசாயத்தை கொஞ்சம் நல்ல விதமாக செஞ்சு கொடுக்க முடியும். அந்த தடுப்பணை இப்போ அடைச்சி கிடக்கிறதுனால இந்த ஆகாய தாமரை அங்கேருந்து மேலேருந்து வர்ற ஆகாய தாமரை எல்லாம் வந்து இங்கே வந்து தேங்கிக்கிட்டு எங்களுக்கு விவசாயத்தை கொஞ்சம் பாதிக்குது. இது அர தண்ணி வடிய மாட்டேங்குது. இது அரசும் கவனம் செலுத்தணும், அதிகாரிகளும் கவனம் செலுத்தி எங்களுக்கு அந்த விவசாயத்தை நல்ல முறையில் செய்யறதுக்கு ஒத்துழைப்பாக இருக்கணும்.
இந்த ஆறு வந்து வடிகால் வந்து சம்மந்தப்பட்டது. இதை வந்து தடுப்பணை போட்டு வச்சுருக்காங்க. தடுப்பணை போட்டதுனால இந்த விளைநிலங்கள் வந்து பாதிக்கப்படுது. அதனால வந்து என்னென்னா இங்கே வந்து சரியான லஸ்கர் பதினாறு ஏரியாவுக்கு லஸ்கர் போட்டதுனால ஒரு ஆள் பார்த்ததுனால இந்த வந்து அடிக்கடி தூக்கி திறக்கிறதுக்கு மூடுறதுக்கு முடியல. அதனால் விளைநிலங்கள் வந்து பாதிக்குது. இரு கரையும் வந்து பழ பழுதடைஞ்சிருக்கனால வடி அந்த வடிகாலுக்கு உள்ள சட்டஸ் எல்லாம் சரியாக வந்து சரியாக வேலை பார்க்காம வச்சுருக்காங்க. அதையும் பாதுகாக்கணும், ரெண்டு கரையும் வலுப்படுத்தணும். அதனால் இன்னொன்றுனாக்கா இங்கே வந்து இந்த வ இந்த ஆகாய தாமரை வந்து அடைச்சிருக்கிறதுனால வடி வடிகாலில் வந்து வடியாமல் இருக்கிறனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து விவசாயிகள் ஒரு பைய இருபது பேர் இருபது பேர் ஆட்கள் ஒரு இருபது பேர் வந்து டிராக்டர் வச்சு இதெல்லாம் தூர்வாரிட்டு இருக்கோம். இது சொந்த செலவில். இது அதனால் வந்து இந்த அரசாங்கம் பார்த்து ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். இல்லைன்னா விளைநிலங்கள் பாதிச்சு போய் நாங்கள் வந்து விவசாயிகள் வந்து இதை நம்பியே இருக்கோம். அதனால் மேலே மேலே வந்து பாதிக்கப்படுறதுனால வந்து இதுக்கு எந்த நிவாரணமும் இல்லை, எந்த பாதிப்பும் அதிகப்படுத்தினால விவசாயிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இதுக்கு ஒரு அரசாங்கம் பார்த்து நல்லா ஏற்பாடு பண்ணுனா நல்லாயிருக்கும்.